இயக்குனர் நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார் வந்து, இதன் பிறகு வந்து இப்போ இனி இனி வரக்கூடிய சினிமா நடிகர்கள் தலைமுறைகளில் வந்து யாரும் சூப்பர் ஸ்டார், தளபதி, அல்டிமேட்டு யாருமே கிடையாதுங்க, அதெல்லாம் அப்படியே முடிஞ்சு போச்சு. இனி வரவங்க அவங்கவுங்க போக்கில் நடிச்சுக்கிட்டு தான் போகணும் அப்படின்றாரு. அது ஒரு விதத்தில் உண்மை தான் வந்து. அந்த சூப்பர் ஸ்டார், தளபதி, அல்டிமேட்டுக்கான காரணம் என்னன்னா, தொடர்ச்சியாக அவங்க அவ்வளோ படங்கள் நடித்தாங்க வந்து அவ்வளோ படங்கள் தந்தாங்க, அவ்வளோ வெற்றியை கொடுத்தாங்க. இன்றைக்கி அது சாத்தியமான ஒரு கேள்வி இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு முறையும் ஒன்று இருக்கு இல்லைங்களா, எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜய், அஜித் அப்படின்ற ஒரு விதம் இருக்கும் பொழுது, அப்புறம் சிம்பு தனுஷ், தனுஷ் சிம்புன்னு வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா தனுஷா இறங்கி வந்துட்டார், என் கதையில் சிம்பு நடிக்கிட்டோம். சிம்புவும் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த கதையை வச்சு தனுஷை வச்சு டைரக்ட் பண்ணா என்ன அப்படின்னு வந்து ஒரு ப்ரோமோ வீடியோவில் அவர் பேசுகிற அளவுக்கு எங்கள் நட்பு இப்படி மாறி போச்சு, போட்டி கிடையாதுன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. சினிமாவுடைய யதார்த்தம் அப்படிதான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் இடத்துக்கு சிவகார்த்திகேயன் இடத்தை ஆப்புவிப்பதற்காக, சிவகார்த்திகேயனுக்கு ரிவிட் அடிப்பதற்காக ஒரு நடிகரை கொண்டு வந்துட்டான் ரேஞ்சில் வந்து சோசியல் மீடியாவில் வழக்கம் போல சிவகார்த்திகேயன் மீது வன்மத்தை கக்குகிற ஒரு குரூப் வேலை பண்ணிட்டாங்க. என்ன சிவகார்த்திகேயன் என்ன பண்ணாருங்க உங்களை வந்து? அதான் சொல்றேனே, ஒருத்தருடைய வளர்ச்சி இருக்குல்ல, அந்த வளர்ச்சியை பல பேரால் தாங்கவே முடியாதுங்க வந்து. அதுவும் சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சி இண்டஸ்ட்ரியில முக்கால்வாசி பேருக்கு வந்து வயிற்றுல வந்து அடுப்பை பற்ற வச்ச கதை தான் வந்து திகு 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 திகுன்னு தான் எரியுது வந்து. இப்போ என்னன்னா, இவருக்கு எதிராக, எஸ்கேவுக்கு எதிராக ஒரே ஆப்ஷனா வந்து பிரதீப் ரங்கநாதன் வந்துட்டாரு. எஸ்கே எடுத்த பிடிக்க போறாரு பாருங்க, பிடிக்கட்டும் வரட்டும், நல்ல விதம் தான். ஆனால் யதார்த்தம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, சினிமான்னு ஒன்று இருக்குல்ல, சினிமா ரசிகர்னு ஒன்று இருக்குல்ல, சினிமா இதை தாண்டி யாரை ஏற்றுக்கும் யாரை வெளியே தள்ளும். நம்ம உண்மையிலே பிரதீப் ரங்கநாதனுக்கு எதிராகவும் கிடையாது, வரட்டும். உண்மையிலே அவருடைய வளர்ச்சி யார் கணிக்க முடியும்னு சொல்லவே முடியாது வந்து. அதனால இதுக்குள்ள எப்படி வந்து இதை கூட ஒரு ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பிரதீப் ரங்கநாதன் ஒரு பிஆர் டீமை வச்சு இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து சோசியல் மீடியாவில் போட சொல்லியிருக்காரு, போட்டுட்டு வராருன்ற மாதிரி தகவல் இருக்குது. இது என்னன்னு தெரியல. இதெல்லாம் மீறி பாக்கியராஜ் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தார் சமீபத்தில். முழுவாக அந்த இன்டர்வியூ பார்க்கல, சில சில சின்ன சின்ன ஷார்ட்ஸ் மட்டும் பார்த்துருந்தேன். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ரெண்டு இதில் சொல்லியிருந்தார். இன்னும் கோமாளி படத்தை நான் பார்த்து முடிச்சுட்டு வந்தவுடனே முதல்ல ஐஸ்வரி கணேஷ், ப்ரொடியூசர் ஐஸ்வரி கணேஷுக்கு ஒரு ஃபோன் அடித்தேன். ஃபோன் அடித்து, இந்த பையன் இந்த படத்தோட டைரக்டர் மிக சிறப்பான ஒரு டெக்னீஷியன், இவனை விடாதீங்க, அப்படியே இந்த பையனுக்கு வந்து ஒரு அஞ்சு ஆறு படத்துக்கான அட்வான்ஸை கொடுத்து லாக் பண்ணி வச்சுங்கன்னு ஓப்பனாகவே சொன்னேன் நான். ஏன்னா பாக்யராஜ் மாதிரியான ஒரு பெரும் ஆளுமைகள், அதை தாண்டி வந்து ஒரு வெற்றியை கணிச்சவங்க, ஒரு திரைக்கதையில் ஒரு ஒரு மன்னன், இவங்கெல்லாம் தெரிஞ்சிருக்கேன் இல்லைங்களா. அப்படி அந்த கோமாளி படத்தை பார்த்துட்டு வந்து நான் மிரண்டு போயிட்டேன். குறி குறிப்பாக சொன்னது திரைக்கதையை, அதனால தான் சொன்னேன்னு அவர் நடிகராக மாறிட்டாரு. அதே இன்டர்வியூல தான் பாக்யராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரைட்டு நீங்க நடிச்சிருக்கீங்க, அது இந்த படத்தை பார்த்தேன் டியூட், இது வந்து உண்மையிலே கலாச்சாரத்துக்கு சீர்கேடான ஒரு படம் இந்த படம். இது எப்படி வந்து நீங்க வந்து நடிச்சு ஒரு நடிச்சது வந்து ஒரு மூணு படம் தான், மூணாவது படத்திலே இப்படியான படங்கள்ல நீங்க நடிக்கலாமா?
ஒரு சீனியர், அவரும் வந்து முருங்கா, அப்புறம் வாழைக்காய் சிப்ஸு, நேந்திரங்காய் சிப்ஸு, இந்த மாதிரியான இதுவெல்லாம் நடிச்சிருக்காரு. ஆனால் கதையின் போகிற போக்கில் அதெல்லாம் கொண்டு போயிட்டு அது ஆபாசம் இல்லாமல் அதை அப்படி தள்ளிட்டு போவார். சோபனாவும் பாக்கியராஜும் இது நம்மால் படத்தில் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்க வெறும் ஒன்றா சேரமாக உட்காந்துருப்பாங்க. ஒரு மாடு ஓன்னு கத்தின்னு இருக்கும். ஏன் அந்த மாடு ஓன்னு கத்தின்னு இருக்காதுன்னா வைக்க வைக்க வேண்டியதானே அப்படின்னு சோபனா வந்து அது வைக்க வைக்கக்கூடாது, அதுக்கு வந்து ஜோடி சேர்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை போகிற போக்கில் வந்து சொல்கிறது தாங்க பாக்கியராஜ் ஒரு ஸ்டைல் வந்து. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த படத்தை பார்த்தேன், நான் டியூட் பார்த்தேன், பார்த்த உடனே சமுதாயத்திற்கு மிக எதிரான ஒரு படம், அந்த படம் எப்படியாவது இருந்து போகட்டும், ஆனால் அதை தாண்டி பிரதீப் ரங்கநாதன் இதில் நடிச்சிருக்க கூடாது, அவருடைய ஆதங்கத்தை சொல்கிறாரு. ஏன்னா ஒரு அற்புதமான டெக்னீஷியன், அதே தாண்டி ஒரு அற்புதமான நடிகன். லவ் டுடேலையும் பார்த்தோம், டிராகன்லையும் பார்த்தோம். ஆனால் இதில் நடிச்சிருக்க கூடாது, இது வந்து இளைஞர்களுக்கு ஒரு எதிரான படம் அப்படின்னு கீழே வந்து அவரை வந்து பாக்கி பூமர், பூமர் பாக்கி, பூமர் அங்கிள் இப்படிலாம் திட்டிட்டு இருக்காங்க, நம்மளையும் திட்டுறாங்க. அது அது வேற விஷயம். வந்து சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, பிரதீப் ரங்கநாதன் நடித்தது ஒரு மூணு படம் தான். அந்த மூணு படத்தில் உண்மையிலே மூணு நூறு நூறு கோடி ரூபாய் விங்குக்குள்ளே வந்த ஒரு படம் தான். கோமாளி படத்தை டைரக்ட் பண்ணிட்டாரு. அடுத்து வந்து லவ் டுடே நடிக்கிறாரு. அந்த படத்துக்கு பட்ஜெட்டே அஞ்சு கோடி. எப்படி இருக்கும், ஏதா இருக்கும், என்ன தனுஷை வந்து ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்காரு. சில மேனரஸ் எல்லாம் ட்ரெய்லர்லாம் பார்த்தா தனுஷ் அப்படியே காப்பி அடிச்சு பண்ணியிருக்காரு. இது ஒர்க் அவுட் ஆகுமா? ஒரு நடிகர் மாதிரி இன்னொரு நடிகரை காப்பி அடிச்சா அது என்ன விதத்தில் நியாயம்? ஏற்கனவே நாங்கள் கூட பேசியிருந்தோம், ரஜினிகாந்த் பீக்கில் இருக்கும்போது நளினிகாந்த்னு ஒருத்தர் கொண்டு வந்தவங்க, பாக்கியராஜ் பீக்கில் இருக்கும்போது யோகராஜன் ஒருத்தர் வந்தார். எல்லாம் இவங்களை பார்த்து இப்படியா இருக்குமா அப்படின்னு பார்த்தா அந்த படம் ஓடிடுச்சுங்க. காரணம் வந்து ஸ்கிரிப்ட் பிரமாதமாக ஓடிடுச்சு. ஒரு சின்ன லைன் தான், ரெண்டு பேருடைய செல்போனை மாற்றிக்கங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பெண்ணோட அப்பா சொல்லுவார் இந்த லவ்வருக்கு. ரெண்டு பேரும் மாற்றிங்கன்னு அதில் அதில் தெரிஞ்சு போயிடும். அவ்வளோதான் கதையே. அந்த படம் நூற்றி அஞ்சு கோடி ரூபாய் வசூல் பண்ணிச்சு வந்து ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்த படம். அதுக்கப்புறம் பிரதீப் ரங்கநாதனுக்கு பெரிய இதுவாகி போச்சு, ஒரு இடம் பூரா ஒரு கூட்டமாகிடுச்சு. அடுத்த படம் பார்த்தா டிராகன். டிராகனை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கோடி அதனுடைய பட்ஜெட்டு, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அந்த படம் வசூல் பண்ணிச்சு. டிராகனில் ஒரு அழுத்தமான ஒரு மெசேஜ் இருக்கும். ஆனால் அப்படியே முதல் படம் மாதிரியே ரெண்டாவது படத்துலையும் அதே மேனேஜர் நடிச்சிருப்பார். ஏறக்குறைய தனுஷ் அப்படியே காப்பி அடிச்ச மாதிரி இருக்கும். சரி, முதல் படம் இப்போ ரெண்டு படம் தானே இருக்குது, அதை தாண்டி என்ன வந்துட போகுது அப்படின்னு எல்லாரும் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. கடகடன்னு இந்த படம் டியூட் வந்த உடனே ஆச்சா போச்சா அப்படி இப்படின்னு கொண்டாடினாங்க. உண்மையாக சொல்கிறேன், டியூட் படம் செகண்ட் ஹாஃப்லாம் வந்து என்னால் ஜீர்ணிக்கவே முடியாத ஒரு படங்க வந்து. நீங்கள் ஆயிரம் தான் சொல்லுங்கள், என்ன முறையே ப பல பேர் வந்து நீங்கள் திட்டினா கூட பரவாயில்ல, திரும்பவும் சொல்கிறேன், இந்த படத்தை பற்றி இட்டு கட்டிக்கிட்டு இல்லை இந்த படத்துக்காக அப்படி முன்னிருந்து வரவங்களாம் எப்படி நீ சொல்லலாம்னு சொல்கிறவங்கலாம் வந்து குடும்பத்தோடு இந்த படத்தை போய் பாருங்கள், பார்க்கலாம், அதை தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த படம் அதுவும் நூறு கோடி ரூபாய்க்குள்ளே வந்துருச்சுனாங்க. பெரிய ஆச்சரியமான விஷயம். இப்போ என்னன்னா, சிவகார்த்திகேயனுக்கு இவர் தான் ஏன் சரியான ஆள் வந்துட்டார் பாரியா அப்படின்னு. நீங்கள் சிவகார்த்திகேயன் வளர்ச்சி அப்படி எடுத்து பாருங்கள். எண்பதுகளில் கிழக்கே போகும் ரயில் சுதாகர்னு ஒரு நடிகர், பாக்யராஜ். எண்பதுகளில் சுதாகர்னு ஒரு நடிகர், கிழக்கே போகும் ரயில் பாரதிராஜா அறிமுகப்படுத்துகிறார். ராதிகாவுடைய முதல் படம். பாட்டெல்லாம் இட்டு, படமும் சூப்பர் டூப்பர் இட்டு. சுதாகர் யார் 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 யார்ன்றாங்க. விமர்சனங்கள்லாம் என்னையா ஒரு தெலுங்கு வாடை அடிக்குது, தெலுங்கு பீப்புளாக இருக்கார், ஒரு மாதிரியா இருக்கார் ஆள், அதை பற்றிலாம் அவர் பய பாரதிராஜா கவலையே படலை. சுதாகரை அறிமுகப்படுத்தினார். சுதாகருக்கு பயங்கரம், அந்த படத்துக்கு பிறகு பயங்கர பீக்கு. அப்படி வந்து கதை சொல்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ஒரு வருடம் ரெண்டு வருடம் கழிச்சு பன்னீர் புஷ்பங்கள் வருது. சுரேஷ் இப்போ வந்து மைசூர் சுரேஷ்னு டிவி சீரியல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. சுரேஷ் வந்தவொடனே என்ன ஆகி இதே கதை தான். சுதாகருக்கு ஆப்பு வைக்க சுதாகருக்கு போட்டியா சுரேஷ் வந்துட்டாரு. ஆச்சா போச்சே. இப்போ நம்ம டூ கே கிட்ஸ்ன்றாங்க, அந்த நேரத்தில் இந்த யங்ஸ்டர் மொத்தம் வந்து சுரேஷ் பக்கம் தான் விழுறாங்க. அப்படி இப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன நிலைமை மாறுச்சுன்னு தெரியும் வந்து சுதாகர் அப்புறமா வந்து இங்கே படங்கள் சரியாக பண்ண முடியாது, தெலுங்குல போய் அங்கே ஒரு காமெடினா மாறி சில படங்கள் பண்ணி இன்னைக்கு வயதாகி ஒரு மாதிரி இருக்காரு. சுரேஷும் பார்த்தீங்கன்னா அப்படி பெரிய ஹீரோவாக வரக்கூடியவர் வந்து இலசுகளுடைய மத்தியில் பன்னீர் புஷ்பங்கள்லாம் அப்படி ஒரு பிரமாதமான படம். ஆனால் அவரும் பார்த்தீங்கன்னா அப்படியே இதுவாகி அப்புறம் வில்லனா கேரக்டர் ஆர்டிஸ்டாக பண்ணி சீரியல்கள்லாம் டிவி ஷோலாம் பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் காலத்துடையது. ஆனால் ஒரு மூணு படம் நடித்த ஒரு ஹீரோ மூணு படமும் நூறு கோடி வந்துருச்சு, வசூல் வந்துருச்சுன்னா அதுக்காக வந்து சிவகார்த்திகேயன் ஆச்சா அடுத்த சிவகார்த்திகேயன் இவர் தான், எஸ்கேவோட இடத்த இவர் தான் காலி பண்ண போகிறார். எஸ்கேவுக்கு எப்படி வந்து அனிருத்தோ அது வெறும் இவருக்கு வந்து சாய் அபயங்கர் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்கன்னு. ஆரம்பத்தில் சிவகார்த்திகேயன் வந்தப்போ என்ன விமர்சனம் வந்ததுன்னா, இவருக்கு நடிக்கவே தெரியல, இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பிட் அடிச்சுட்டு அதாவது ஸ்டாண்டப் காமெடி பண்ணிட்டு தான் இவர் போவார், இதுக்கு தான் இவர் லாக்கி, இவர் வந்து ஒரு நவீன பாக்கியராஜ், இவர் இவர் இதை தவிர வேற எதுவும் பண்ண தெரியாது, இவருக்கெல்லாம் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக கொடுத்து பாருங்க, இவரெல்லாம் இது பண்ணா ஒரு ஆக்ஷன் படம் பண்ண உடனே ஆஹா ஓஹோ இதெல்லாம் தேராது அப்படின்னாங்க. அதன் பிறகு இவருக்கெல்லாம் பெரிய கதாநாயகங்கள்லாம் இவர் கூட நடிக்க மாட்டாங்க அப்படின்னு நயன்தாரா நடித்த பிறகு பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வந்து பயங்கரமான வயித்தெரிச்சல் போட்டு போட்டு அடித்தாங்க வந்து. எப்படியா சிவகார்த்திகேயன் கூட எப்படியா நயன்தாரா, நயன்தாரா அப்போ பெரிய பீக்கு அப்படியெல்லாம் சொல்லி ஒரு விமர்சனம் பண்ணி அந்த அந்த நடிகனை அவ்வளோ அழுத்தம் கொடுத்து பர்சனலாகவும் தொழில் ரீதியாகவும் எங்கேருந்தோ வந்துட்டான் ஏன் வந்து சினிமா பின்புலம் இல்லாத, நான் பலமுறை பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நிறுவனம், ஒரு குறிப்பிட்ட சினிமா குடும்பத்தை சேர்ந்த நிறுவனம் தொடர்ச்சியாக சிவகார்த்திகேயன் வளர்ந்து வர நேரத்தில் அஞ்சு படத்துக்கு அக்ரிமெண்ட் வாங்கி அஞ்சு படத்துக்கு ஒரு சொற்ப அட்வான்ஸை கொடுத்து படத்தையே எடுக்காம அதன் பிறகு கடகடன் சிவகார்த்திகேயன் மேலே வரும்பொழுது அஞ்சு படத்துக்கு இந்த சம்பளத்துக்கு வந்து பண்ணுன்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்து ரெமோ படத்தினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு தாஜ் ஹோட்டல் நடந்தப்போ கண்ணீர் விட்டு அழுதாப்புல. அது வெறும் இதுவும் கிடையாது. நான் வந்ததே வந்து வாடகை காரில் தான் வந்தேன்.
அது எல்லாம் ஒரு பாம்பு மாதிரி மனசில் வச்சிருந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய உயரத்தை சிவகார்த்திகேயன் அடைஞ்சிருக்காருன்னா அதுக்கு முழுக்க முழுக்க திறமையும் உழைப்பும் தான். வரட்டும் பிரதீப் ரங்கநாதன் திறமையும் உழைப்போட வரட்டும், அதில் மாற்று கருத்துல. சிவகார்த்திகேயன் வரும்போதே யார் கூட கிளாஷ் விட்டாங்க தெரியுங்களா? முதல்ல சந்தானத்து கூட. ஏன்னா சந்தானம் இப்போ ஹீரோவாக நடிச்சிருக்காரு. சிவகார்த்திகேயன்னா சந்தானமா, ரெண்டு பேருமே விஜய் டிவி ப்ராடக்ட்டு, ரெண்டு பேரும் விட மாட்டோம். சந்தானத்துக்கு ஒரு பெரிய கூட்டம், சந்தானத்துக்கு வந்து சிவகார்த்திகேயன் சரியான ஆளு, இவரை காலி பண்ண போகிறாரு அப்படி எப்படின்னா சந்தானத்தோட ட்ராக் வேற மாதிரி போச்சு. அவருடைய சில வெற்றி தோல்விகள்லாம் கொடுத்தாரு. இப்போ பாருங்க, சுந்தர்சி டைரக்ஷன்ல ரஜினி நடிக்கக்கூடிய படத்துல அவர் முக்கியமான கேரக்டர் காமெடி ரோல்ல நடிக்க போறாரு. இப்படி விட்டாங்களா? அடுத்து என்ன பண்ணாங்க, விஜய் சேதுபதி ஒரு பீக்ல வந்துகிட்டு இருக்காரு. விஜய் சேதுபதி அவர் அவர் ஒரு தனி இதுல போயிட்டு இருக்காரு. விஜய் சேதுபதி வெர்சஸ் எஸ்கே ஆச்சா போச்சா, இனிமேல் அவ்வளவுதான், விஜய் சேதுபதி தான் இனி எஸ்கே எல்லாம் தூக்கி ஓரம் கட்டிடுவாங்கன்னு சொல்லி விஜய் சேதுபதி இருக்கிற படம் பூரா வந்து வில்லன், கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு, கன்னடம், மலையாளம், போஜ்பூரி எங்கெங்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுக்குறாங்களோ அங்கங்கெல்லாம் போய் இது பண்ணி இப்போ பிக் பாஸுக்கு வந்து பிக் பாஸில் இது பண்ணி பிக் பாஸ் விட்டு போங்க சேதுபதி அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. சொல்கிறதுக்கான காரணம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு படம் நடிச்சுவிட்டு அந்த மூணு படத்தில் நான் தான் அடுத்த ரஜினி, நான் தான் அடுத்த தளபதி, நான் தான் அடுத்த எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதத்தில் நியாயம் வந்து அதை வந்து நீங்கள் காட்டுங்க. வெறும் உருவத்தை வைத்து முழுக்க முழுக்க உருவத்தை வைத்து மூணு படமும் அப்படிதான் உருவத்தை வைத்து தான் நீங்கள் பாடி லாங்குவேஜை வச்சு தான் நீங்கள் நடிச்சிருக்கிறீங்க பிரதீப். அதை தாண்டி கதைக்குள்ள வாங்க. ஏன்னா சிவகார்த்திகேயனுக்கும் ஆரம்பத்தில் இந்த மாதிரியான விமர்சனங்கள் இருந்தது. இவருக்கு ஆக்ஷன் வராது, இவருக்கு மாஸ் ஹீரோ கிடையாது. ஆனால் தன்னைத்தானே மாற்றிக்கிட்டு மாற்றிட்டு மாற்றிட்டு அமரன் படத்திற்கு பிறகு சரியான கெட்டிக்காரன் அந்த ஆள். மதராசியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் ஹீரோ பண்ணக்கூடிய அந்த ஆக்ஷனை பண்ணியிருந்தார். அந்த படம் ஒர்க் அவுட் ஆச்சு ஆகலந்த ரெண்டாவது விமர்சனம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாலிவுட்டில் சிவகார்த்திகேயன் மிக முக்கியமான படமாக பராசக்தி இருக்க போகுது. சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சி எப்படி ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் ஜெயம் ரவி கொண்டாடினாங்க, அவர் வந்து சிவகார்த்திகேயன் படத்தில் கேரக்டர் ரோல் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அதர்வா வந்தவுடனே முரளி மகன் வரான்னு சொல்லி அதர்வாவை அப்படி தூக்கி வச்சாங்க, அடுத்த முரளினாங்க. அவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. தவறா சொல்ல நான் வந்து இப்போ ஹீரோவை பேஸ் பண்ணி தானே இவங்க நடிக்கிறாங்க. மிக குறிப்பா சுதா கொங்குரா இந்த படத்தை அணு அணுவாக செதுக்கி வச்சிருக்காங்க. இந்த படம் வெளியே வந்த பிறகு சிவகார்த்திகேயனுடைய மார்க்கெட் வேற. ஒரு நார்த் இந்தியாவில் இருக்கிற மிக பிரபலமான ஒரு டைரக்டர் இந்த படத்துடைய சில காட்சிகளை பார்த்துருக்காரு. பராசக்தியை பார்த்துட்டு எஸ்கேவுக்காக ஒரு கதையை ரெடி பண்ணியிருக்காரு. நான் வந்து எஸ்கே பூரா புராணம் பாடுறதுக்கு வரல, எஸ்கேக்கு நான் ஒன்றும் பிஆர்ஓ கிடையவே கிடையாது. வந்து நீங்கள் வந்த ஒரு நடிகர் மூணு படம் தான் நடிச்சிருக்காரு, அதுக்குள்ளே இன்னொரு நடிகரை போட்டு அவர் கூட கம்பேர் பண்ணி நீங்கள் அடி அடி நடிக்கிறீங்களா, எந்த விதத்தில் நியாயம்? இதில் முக்கியமான ஒரு விஷயம், பராசக்தியில் ஒரு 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 காட்சி ஒன்று எடுத்திருக்காங்க. முப்பத்தி நாலு கேமராவை பயன்படுத்தியிருக்காங்க. அது என்ன காட்சின்னு தெரியல உண்மையிலே. முப்பத்தி ஆறு மானிட்டர் வச்சிருக்காங்க. அந்த மானிட்டரை வைக்கிறதுக்காகவே ஒரு தனி பந்தலை, பெரிய பந்தலை போட்டிருக்காங்க.
கேமராவுக்கு ஃபோக்கஸ் பில்லர்னுவாங்க இல்லைங்களா, அவங்க கிட்டத்தட்ட பேர் ஐம்பது பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான சீன். என்ன சீன் என்பது பெரிய சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்க. ஒரு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக வைத்து இந்த படம் முழுக்க பிளாக் அண்ட் ஒயிட்ல எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு விஷயம் ஸ்பெஷல். உங்களுக்கு ஒரு பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் படமாக இருக்கும். அதை தாண்டி இந்த படத்துக்காக சிவகார்த்திகேயன் அவ்வளோ பெரிய அர்ப்பணிப்பை கொடுத்திருக்கிறார். அவளுடைய வளர்ச்சி எங்கிருந்து அப்படி தொடங்கி மெரினாவில் தொடங்கின அந்த வளர்ச்சி இந்த வரைக்கும் வந்திருக்குன்னா அது உழைப்பும், அதை தாண்டி தன்னம்பிக்கையும், அதை தாண்டி முதுகில் குத்தியவர்களும், அதை தாண்டி பர்சனலாக பாலியல் ரீதியாக விமர்சனம் பண்ணவர்களையும் தாண்டி ஒருத்தர் நிற்கிறார்னா அது கட்ஸு தான். அதே போல் பிரதீப் ரங்கநாதன் இன்னும் ஒரு பத்து படங்களை முடிச்சுட்டு வாங்க. நீங்கள் அடுத்து சூப்பர் ஸ்டாரா, அடுத்த தளபதியா, அடுத்து எஸ்கேவான்ட்டு நாங்கள் சொல்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.